வணக்கம், அருவா பெட்டி தயாரிப்பாளர் செந்தில் தீபா. நாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்கன்னா, நம்மக்கிட்ட வந்து பிவிசி வளையம் ப்ளஸ் இரும்பு வளையம், அதாவது தகரத்தில் செய்யக்கூடிய அந்த வளையம் எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லியிருக்கிற ஒரு கருத்து, அதாவது பார்த்தீங்கன்னா இதில் தேவையில்லாத ஒரு வீடியோஸ் எல்லாம் போட்டிருப்பாங்க. நீங்கள் அதை பார்த்து பயந்துருக்கலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வாங்குகிற பொருள் வந்து பயமில்லாத வாங்கலாம். இதுனாலுமே இந்த இரும்பு வளையம் வந்து நம்ம வந்து சுத்தமான கலாய் தகரத்தில் செய்கிறோம். கலாய் தகரம் எப்பவுமே ஃபேட் ஆகுமோ இல்லையோ துரு வேறாது. அந்த மாதிரி கலாய் தகரத்தில் செஞ்சுட்டு இருக்கிறோம். அதே மாதிரி நம்மளுக்கு இன்னும் சிலர் பார்த்தீங்கன்னா இதே குவாலிட்டி தரம் எப்படி கம்மியாக போடுவாங்கன்னா, நம்ம ரூஃபிங் சீட்டு பழைய சீட்டு பழைய இரும்பு கடையில் இருக்கிறத எடுத்துகிட்டு வந்து அதையே கட் பண்ணி அதில் போட்டு கொடுப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா 40 லிட்டரு, 30 லிட்டரு, 20 லிட்டரு போட்டிங்கனாலே அதிகபட்சம் 10 லிட்டரு போட்டு இறக்குனீங்கனாலே அந்த வளையம் வந்து ஓவல் டைப் ஆயிரும். அந்த இரும்பு வளையம் நம்மளது நீங்கள் 40 லிட்டர் வரைக்கும் உங்களுக்கு தைரியம் இருந்துன்னா போட்டு இறக்கலாம். வளைஞ்சிருச்சுன்னா ஒரு துளி கூட வளையாது. அப்படி வளைஞ்சிருச்சுன்னா நம்ம பொட்டி ஃப்ரீயாக மாற்றி தரோம். அந்தளவுக்கு குவாலிட்டியாக கேரண்டியாக கொடுப்பாங்க. நம்மக்கிட்ட பிவிசி அவைலபிளாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த பிவிசி மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா சிலர் பார்த்தீங்கன்னா உடஞ்சி போகு வாங்க வேண்டான்னு வீடியோ நிறைய போட்டிருப்பாங்க. ஆனால் நம்மளதில் பார்த்தீங்கன்னா அது ஏன் அப்படின்னு சொன்னால், இது பார்த்தீங்கன்னா பிவிசிலே ஃபஸ்ட் குவாலிட்டி பைப்பு, ஒயிட் கலராக இருக்குது. அவங்க போடுறது பூரா கார்பன் ஓடின பைப்பு, கிரே கலராக இருக்குது. அந்த கிரே கலர்லேயே ரொம்ப மட்ட குவாலிட்டி தான் அவங்க போடுறாங்க. காசு வந்து மிச்சம் பண்ணுறதுக்கு வேண்டி மட்ட குவாலிட்டி போட்டு விட்றாங்க. நம்மளுக்கு திக்னஸ் பாருங்கள், எந்த திக்னஸ் இருக்குன்னு. நீங்கள் அவங்களதுல பாருங்கள் திக்னஸ் எந்த திக்னஸ் இருக்குன்னு. நம்மக்கிட்ட பிவிசி பைப்பு வாங்கி நீங்கள் உடஞ்சி போச்சுன்னா பொட்டி ஃப்ரீயாக மாற்றி தர்றோம். எல்லாத்துக்கும் சொல்கிற ஒரே கருத்து, பொட்டி ஃப்ரீயாக மாற்றி தந்துடுவோம். நீங்கள் 30 லிட்டரு 20 லிட்டரு போட்டு லோடு இப்படி உடஞ்சி போச்சுன்னா ரெண்டாக உங்களுக்கு பொட்டி ஃப்ரீயாக மாற்றி தரப்படும் நம்மக்கிட்ட. அந்தளவுக்கு குவாலிட்டியான ஒரு மெட்டீரியல் தான் நம்ம போட்டு கொடுத்துட்டு இருக்கிறோங்க. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா இரும்பு வளையத்தை விட பிவிசி வளையம் தான் கஸ்டமர்களாக அதிகமாக கேட்டு வாங்குறோம். அதனால நம்ம பிவிசி தான் அதிகமாக போட்டுக்கிறோம். இரும்பு வளைய ஹோல்சேல் கஸ்டமர்களுக்கு மட்டும்தான் அதிகமாக போடுறோம். ஆனால் இரும்பு வளையம் வந்து நம்ம ரெகுலர் கஸ்டமர் எல்லாருமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பிவிசி வளையம் தான் வேணும்பாங்க. ஏன்னா பெட்டியே போனாலும் வளையம் போகாதுங்கிறது அவங்களுக்கு தெரியும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா குவாலிட்டியான ஒரு பிவிசி பைப் தான் போட்டு தர்றேங்க. ஏன் பண்ண அப்படித்தானே?
ஆமாங்க, எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா பிவிசி லைன் தான் போட்டு கொடுத்துருக்குறேங்க.
ஆனால் அதில் பார்த்தீங்கன்னா நம்ம குவாலிட்டியான பைப் தான் போடுறோம். உடஞ்சா பொட்டி ஃப்ரீயாக கொடுக்குறோமா?
ஆமாம், நீங்கள் தெளுவு கல் இந்த மாதிரி வெயிட் போட்டு இறக்கி உடஞ்சி போச்சுன்னா ஃப்ரீயாக வாங்கிக்கலாம்.
பொட்டி ஃப்ரீயாக வாங்கிக்கலாம் நம்மக்கிட்ட.
ஃப்ரீயாக வாங்கிக்கலாம். ஆமாங்க.
அந்த அளவுக்கு வந்து நம்ம குவாலிட்டியாக பண்ணி கொடுக்குறோம். இதில்
பொட்டி மேலே வந்து மேலே ஏறி உட்கார்றது இல்லை லாரி விட்டு ஏற்றுறது அந்த மாதிரி பண்ணாலாம் நம்ம அதுக்கு நாங்கள் பொறுப்பேற்றுக்க மாட்டோம்.
அந்த மாதிரி பண்ணக்கூடாது, அதுக்கு நம்ம பொறுப்பாக மாட்டோம். நீங்கள் வந்து லோடு பண்ணி உடச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக 100 மாற்றி கொடுத்துடலாம், வாங்கிக்கலாம்.
லோடு பண்ணி வச்சுட்டிங்கன்னா வாங்கிக்கலாங்க.
இதில் வந்து டெய்லி தண்ணி ஊட்டுனா தான் உடையாதுன்னு சில பேர் சொல்லிக்கிறாங்க. அப்படி இது ஊற்றணுமா தண்ணி? இது பிவிசி மெட்டீரியல்னாவே வெயில் மழைக்கு தாங்குங்கிற ஒரு மெட்டீரியல் தான்.
அப்படியெல்லாம் ஆமாங்க.
சிலர் வந்து இதில் தண்ணி டெய்லியும் போயிட்டு இருந்தா தான் உடையாதும்பாங்க. ஆனால் அது முட்டாள்தனமான ஒரு வார்த்தை. ஏன்னா நிறைய பேர்த்து நல்லா ஆராய்ச்சி பண்ணி பார்த்து சொல்லியிருக்கிறாங்க, இதில் தண்ணி டெய்லியும் போனால் தான் உடையாதுன்னு. ஆனால் 100% பார்த்தீங்கன்னா இதில் தண்ணி போகலினாலுமே உடையாது. ஏன்னா பிவிசி மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா தண்ணி வெயில் மழைக்கு தாங்கக்கூடியது.